கார்த்திகை தீபம் தொடரில் காப்பு கட்டிக்கிறாங்க பரமேஸ்வரியோட பேத்திங்க. அவங்களுக்கு மஞ்சள் புடவை கொடுக்குறாங்க கட்டிக்க சொல்லி பரமேஸ்வரி. மற்றொரு புறம் பிஸ்னஸ் பிஸ்னஸ் மீட்டிங் நடக்குது. அங்கே வீடியோ கால் மூலியம் கார்த்திக்கை பேசுறதுக்கு தயாராகிறாரு. ஆனால் அங்கே சந்திரா வலுக்கட்டாயமாக அந்த மீட்டிங்குக்கு சாமுண்டீஸ்வரியை கூட்டிக்கிட்டு போகிறாங்க. யாருடைய ரெக்கமெண்டேஷன் பேரில் அந்த மீட்டிங்கில் அவர் பேரை சொல்லி கலந்துக்கிறாங்க. இதனால் கார்த்திக்கோட அண்ணன் ஆனந்த் இந்த விஷயத்தை கார்த்திக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. அப்படின்னா கேன்சல் பண்ண சொல்கிறாரு. கேன்சல்லாம் பண்ண தேவையில்ல, இந்த பிஸ்னஸ் கண்டிப்பாக பேசணும்னு கார்த்திக் முடிவு பண்ணுறாரு. மயில் ஐடியா கொடுக்குறாரு. இதெல்லாம் வேணாங்க, இதெல்லாம் நல்லா இருக்காதுன்னு கார்த்திக் சொல்கிறாரு. அதெல்லாம் இல்லைப்பா, நீ பிஸ்னஸ் மீட்டிங் அட்டன் பண்ணு, நான் சொல்கிற ஐடியா ஒர்க் அவுட் ஆகுன்றாரு. எல்லாருக்கும் காஃபி ஸ்நாக்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அந்த டிஷ்யூ பேப்பரில் அரிப்பு அரி அரிப்பு கெமிக்கல் ஏதோ தடவி விட்டுறாங்க. ஆனால் அந்த டிஷ்யூ பேப்பரை எடுக்கிறப்பாங்கன்னு வெயிட் பண்ணுறாரு ஆனந்த். ரொம்ப நேரமாக எடுக்கவே இல்லை. ஃபோன் பண்ணி கேட்குறாரு, இன்னும் டிஷ்யூ பேப்பர் எடுக்கவே இல்லைன்னு. பெண்களுக்கு எதிராக டிஷ்யூ பேப்பர் தான் எடுத்து கண்டிப்பாக மூஞ்சி தொடப்பாங்க, நம்ம நினச்சது நடக்கும், வெயிட் பண்ணுன்னு மயில் சொல்கிறாரு. மீட்டிங்கில் ஒவ்வொரு கம்பெனிக்காரங்களாக பேசுகிறாங்க. பிறகு டிஷ்யூ பேப்பர் எடுத்து மூஞ்சி துடைக்கிறாங்க. அரிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அவங்க போகிற நேரத்தில் வீடியோ காலில் கார்த்திக் வராரு. சந்திராவுக்கு ஒன்றுமே புரியலை. இந்த நேரத்தில் காணோமே, இந்த டிரைவர் பையில மாட்டி விடலான்னு பார்த்தான்னு சொல்லி பாத்ரூமில் போய் கதவை தட்டுறாங்க, கூப்பிடுறாங்க. அவங்களால அரிப்பு கண்ட்ரோல் பண்ண முடியாதனால அவங்க ரெஸ்ட் ரூம்லேயே இருக்கிறாங்க, மூஞ்சி வாஷ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியாக சந்திரா பிடிச்சி இழுத்துட்டு வராங்க ரூமுக்கு. கரெக்டாக அந்த நேரத்தில் Karthik meeting video call attend பண்ணி முடிச்சிடுறாரு. சந்திரா டென்ஷன் ஆகுறாங்க, இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்து புண்ணியம் இல்லாமல் போச்சே அப்படின்னு. சந்திராவிடம் சாமுண்டீஸ்வரி கோவப்படுறாங்க, நம்மளுக்கு தேவையில்லாத மீட்டிங் இதில் போய் அட்டன் பண்ண வச்சுட்டே அப்படின்னு. ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறாங்க. அங்கே சாமுண்டீஸ்வரி பேர்னா நடித்த இளையராஜா ஹோட்டல் சர்வராக வந்து நிற்கிறாரு. அவர்கிட்ட நீ எப்படி இங்கே என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அவர் மாட்டிக்கிட்டோன்னு நினச்சி அவங்கள குழப்புற மாதிரி பதில் சொல்கிறாரு. ஒரு வழியாக கன்விக்ஷன் ஆயிடுறாங்க ரெண்டு பேரும், சித்ராவும் சாமுண்டீஸ்வரியும். நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தீங்கன்னா என்ன வேணும் ஆர்டர் பண்ணுங்க, கொண்டுட்டு வரோம், நான் அடுத்த டேபிளை பார்க்கணும் அப்படின்ட்டு அவங்கள கன்ஃபியூஷன் பண்ணி குழப்பிட்டே இருக்காரு. சித்ரா தெளிவாக இருக்கிறா. இது அந்த டிரைவர் பையனோட ஃப்ரெண்டாக தான் இருக்கணும், உண்மையான பேரை வந்து கார்த்திக் தான் அப்படின்ற மாதிரி டிரைவர்னு சொல்லி அவங்க உறுதியாக சொல்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி குழப்பத்தில் இருக்கிறாங்க.